உலகம் முழுக்க எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட பிரசன்ஸ் தான் டாமினேட் பண்ண ஆரம்பிக்கிறத நம்ம பாக்குறோம். எல்லாருமே எலக்ட்ரிக் வெஹிக்கிளை நோக்கி மாறிட்டு இருக்கிறதையும் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்க சூழ்நிலையில உலக அளவுல மிகப்பெரிய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லா இந்தியால அவங்களோட முதல் ஷோரூமை ஓபன் பண்ண போறாங்க. எப்போ ஓபன் பண்ண போறாங்க, இவங்களோட சர்வீஸ் எந்த அளவுக்கு இந்தியா முழுக்க பரவ போகுது, எப்படியெல்லாம் இவங்க ஒர்க் பண்ண போறாங்க அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவில இருக்கக்கூடிய டெக்சாஸ் மாகாணத்துல தான் டெஸ்லா நிறுவனத்தினுடைய தலைமையகம் இருக்கு. சோ அங்க இருந்து தான் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது ஓபன் ஆகுது. உலகம் முழுக்க டெஸ்லா வெஹிக்கிள்ஸ்க்கு அப்படின்னு நிறைய வரவேற்பு இருக்கு. நிறைய பேரு டெஸ்லா வெஹிக்கிளை ஹோல்ட் பண்றத ஒரு பெருமையாவும் கருதுறாங்க. அப்படி இருக்கும்போது சமீப காலமா குறிப்பா அமெரிக்காவோட அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா அந்த அரசியல் செயல்பாடுகள்ல டெஸ்லாவினுடைய சிஇஓ elon Musk அவர்களோட தலையீடும் நிறைய இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இதன் தாக்கமா சமீப காலமாவே டெஸ்லா நிறுவனத்தினுடைய பங்குகளும் சரி, அந்த நிறுவனத்தினுடைய வாகன விற்பனையும் சரி கடுமையான அளவுல பாதிக்கப்பட்டதை பார்த்தோம். அதை தொடர்ந்து அரசியல் நிலவரங்கள்ல இருந்து elon Musk அவர்கள் கொஞ்சம் விலக ஆரம்பிச்சதை பார்த்தோம். அதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்தியா மாதிரியான நாடுகள்ல எப்போ டெஸ்லா அவங்களோட பிசினஸ் தொடங்குவாங்க அப்படின்னு பலரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெஸ்லாவினுடைய வாகனங்களை வாங்கி நம்மளும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய பேர் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் டெஸ்லா எப்போ இந்தியால அவங்களோட ஷோரூமை ஓபன் பண்ண போறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. முதற்கட்டமா டெஸ்லா நிறுவனம் அவங்களோட ஷோரூமை மும்பைல ஓபன் பண்றாங்க. மும்பைல இருக்கக்கூடிய ரொம்ப பிரபலமான ஒரு காம்ப்ளெக்ஸான பிகேசி காம்ப்ளெக்ஸ்ல தான் இவங்களோட ஷோரூம் அமைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பரப்பளவுல இந்த ஷோரூமை டிசைன் பண்ணிருக்காங்க அப்படின்னும், சோ இந்த ஷோரூம்க்கான மாச வாடகை முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சோ மும்பைல முக்கியமான இடத்துல இந்த டெஸ்லா ஷோரூம் வரப்போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தபடியா எப்போ இவங்க லான்ச் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது வர்ற ஜூலை பதினஞ்சாம் தேதியில இருந்து இந்தியால இவங்களோட ஷோரூமை ஓபன் பண்றாங்க. இந்த ஷோரூம் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற மாதிரி அவங்க நேர்ல வந்து டெஸ்லா வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா டைரக்டா புக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்ல தான் இதை ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பரப்பளவுல இது அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால வாடிக்கையாளர்களுக்குமே ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மும்பையை தொடர்ந்து அடுத்த கட்டமா டெல்லியில இவங்களோட ஷோரூம் ஓபன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே ரொம்ப தீவிரமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ டெல்லியில வரப்போற இந்த ஷோரூம் அப்படிங்கிறது குஜராத், மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட வட மாநிலங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ற மாதிரியும் அவங்களுக்கெல்லாம் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ற மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டமா பெங்களூர், சென்னை உள்ளிட்ட நகரங்களுக்கும் இவங்களோட சர்வீஸை விரிவுபடுத்துறதுக்கு டெஸ்லா நிறுவனம் திட்டமிட்டிருக்காங்க. இந்தியர்களுக்கு மத்தியில டெஸ்லாவினுடைய வாகனங்களுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து அவங்களோட அடுத்த கட்ட இந்த விரிவாக்கம் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. முதல் கட்டமா மும்பையில இருக்க போற இந்த ஷோரூம்க்கு சைனால உற்பத்தி ஆகிற கார்கள் தான் வந்து இம்போர்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சைனால இருந்து தான் இந்தியாவுக்கு வந்து இந்தியால அது சேல்ஸ் நடக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் டெஸ்லா அமெரிக்காவை தலைமையிடமா கொண்ட ஒரு நிறுவனமா இருந்தாலும் கூட அவங்களோட பெரும்பான்மையான மேனுஃபேக்சரிங் சைனால தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ சைனால இருந்து தான் இந்தியாவுக்கு வரப்போகுது. இன்னொரு கட்டமா இந்தியால எப்போ அவங்களோட மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை வந்து ஓபன் பண்ண போறாங்க அப்படிங்கிறதும் மக்களால தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுற ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இப்போதைக்கு அதுக்கான நடவடிக்கைகள் எதுவும் இல்ல. இவங்களோட ஷோரூமை தான் மும்பை, டெல்லி, பெங்களூர், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் அவங்க விரிவாக்குறதுக்கான திட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இந்தியாவும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட இறக்குமதியை இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு விதிக்கப்பட்ட இறக்குமதி வரியை எழுபது சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதமா குறைச்சிருக்காங்க. ஸோ இதுவும் டெஸ்லா நிறுவனம் இந்தியாக்குள்ள வரதுக்கு இன்னொரு முக்கியமான காரணமா இருக்கலாம். இது டெஸ்லா கார் இந்தியால விற்பனைக்கு வரும்போது இந்த இறக்குமதி வரி குறைப்பு அப்படிங்கிறதுனால அவங்களோட விலையும் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வாடிக்கையாளர்களுக்கும் இது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் டெஸ்லா இந்தியாக்குள்ள வராங்க, இந்தியால அவங்களோட பிசினஸை எக்ஸ்பேண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது இந்தியால இருக்கிற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கு, குறிப்பா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ஈடி தமிழ் ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ஈடி தமிழ் ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.